மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். வணக்கம் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. எனதா இந்த மாதமே நம்மளுக்கு ஜனவரி மாதமே சிறப்பு என்று தான் சாமி சொல்லணும். எப்படி சாமி நம்மளுக்கு நடக்கும்? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்தில் அமரப்போகிறார். ஐயா ஒரு 8 தேதிக்கு மட்டும்தான் அந்த 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றுன்னு சொல்லுவாங்களாம். ஆட்சி பெறக்கூடிய தன்மையிலிருந்து மாறி ஆட்சிக்கு இணையாக அமரப்போகிறார். மேக்சிமம் அதுதான். ஏன்னா உபயராசி உபயரகத்தில் ராசியில் அமர்வது என்பதே சிறப்பு என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை. 7ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் அந்த பார்வை எல்லாமே ஒன்று சேர குருவின் பார்வை 9ஆம் பார்வையாக பெறப்போகிறார். அது ஒன்றே போதும் சாமி. ராசிநாதன் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நாமளும் பாதிக்கப்படுவோம். அந்த பாதிப்பெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக ஒரு 8 தேதிக்கு மட்டும்தான் அப்படி இப்படி இருக்கும். அப்புறம் சரியாகி நம்மளுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 7ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கு 8ஆம் தேதியிலிருந்து நாம் விடைபெற்று சுக்கிர பகவானும் அதே இடத்திலிருந்து 6ஆம் இடத்துல இருப்பார். அவரும் 20 தேதிக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அதுவே பெரிய சிறப்பல்லவா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலே வீற்றிருக்கிறார். போதும் சுவாமி, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் வெற்றிகள் கிடைக்கணுமோ அனைத்து வெற்றிகளும் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. ஐயா இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் தான் வீற்றிருக்க போகிறாரு. அது ஒன்றுவே போதும் ஐயா. இது வரைக்கும் பராக்கிரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அவருடைய பார்வை ஒரு சேரமாக இருந்தால், குருவின் பார்வை பெறாமல் இருந்திருந்தால் நம் சங்கடங்களை சந்திப்போம். குருவின் பாக்கிய பார்வையின் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றனர். அதுவே பெரிய ப்ளஸ் அல்லவா? ஒரு மனுஷன் நல்லதை தானே எடுத்துக்கணும். நாம் எப்படி நம்ம தீயதை எடுத்துக்க முடியும்? குருவின் பார்வை பெற்று நேரடியாக குரு என்ன கொடுக்க முடியுமோ அதை அனைத்தும் செவ்வாய் பகவானே உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதுவரை இல்லாது வந்து வந்த அதாவது பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க இப்போ ஃப்ளெக்சிபிள் லைஃப் என்று தான் சொல்லலாம். போதுங்க, நீங்கள் பஷ்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் ஆகட்டும், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், இனி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக ரிலீஃப் ஆகக்கூடிய மாதம் தான் நம்மளுக்கு வந்து கொண்டு நாளும் சரி நன்றாக தான் இருக்கிறது ஐயா. விடுங்க, தூக்கி போடுங்க, போதுங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் எனக்கு தெரியும் ஐயா, விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இம்மாத தொடக்கமே நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நமக்கு போயிடும். போதும், அதுவே கிடைச்சது போதும் ஐயா. ஐயா வெற்றி தரக்கூடிய விஷயங்களாகட்டும், நாம் புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமையும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னா, புதிய முயற்சி புதிய முன்னேற்றம் என்று தான் சொல்லணும். இடைவிடாத வருமானம் நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்க போகிறது வெளியாட்களின் மூலியமாக. ஐயா நான் உண்மையாக சொல்கிறேன், இது வரைக்கும் வெளியூர் சென்று பிழைக்காத இருந்து வந்த மிதுனராசிகார மொத்த பேரும் இனி வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிட்டக்கூடிய நாட்கள் வெகு நிறைந்து கொண்டே இருக்கிறது.
கண்டிப்பாக டெஃபினெட்லியாக நீங்கள் வெளியூர் சென்று வியாபாரம் சம்பாதிக்க போகிறீங்க, அல்லது ப்ரொமோஷன் என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜனவரி மாதமே நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியன் அந்த 8ஆம் இடத்துக்கு செல்வார். ஒரு 5 தேதி வரைக்கும் நம்மளுக்கு 7ஆம் இடத்துல இருப்பார், தனுசுலேயே வீட்டிருப்பார். அதுக்கப்புறம் அவர் 8ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது 2ஆம் இடத்தை நேரடியாக ராசிநாதனும் சூரிய பகவானும் பார்வையிடும் பொழுது நம்மளுக்கு அரசாங்கமும் அரசாங்க தரப்பில் வாழ்ந்துட்டுருக்குங்கிற மிதுன ராசிக்கார மொத்த பேருக்கும் ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு உண்டு. இல்லை ரிலீஃபெல்லாம் கொடுத்து நம்மளை ரிலீஃப் பண்ணி வைப்பாங்க. நிம்மதி என்று பெருமூச்சு விடுவாங்க. போதும், நீங்கள் அப்படியே மைண்டாக வேலை செஞ்சுட்ருக்கீங்க பாருங்க. அந்த மைண்டு செட்டிங்லாம் வெளியே வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஏற்கனவே நாளில் வீட்டிருக்கும் கேது பகவான் முதல்ல சுகஸ்தானம் வலுக்கின்றதா அல்லதா பார்த்துக்கணும் ஐயா. உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக மருத்துவரை நாடணும். ஏன்னா இறைவன் துதியின்றி நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு முதல்ல நம்ம வரணும். இந்த 4ஆம் மாதத்துலேருந்து நம்மளுக்கு அந்த 4ஆம் இடத்தில் வீட்டிற்கும் கூடிய கிரகங்களுடைய தன்மையும் அந்த ஏன்னா கிரகங்கள் மாறக்கூடிய நாட்கள் அதே மாதிரி இருக்குது. இவங்க ஏற்கனவே ஒரு வருஷ காலம் 1.5 வருஷ காலம் இங்கே தான் இருக்க போகிறார். யார்? கேது பகவான். அந்த 4ஆம் இடத்ததிபதி யாரானா புத பகவான் நம்மளே தான், வேறு யாருமே கிடையாது. 10லே வீட்டிற்கும் ராகு பகவான். வெளியூர் அந்த மார்க்கெட்டிங் இது வரைக்கும் உங்கள் பேர் வெளிவராதவர்கள் எல்லாருக்கும் வெளியில் உங்களது பேரெல்லாம் பிரபலமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சிறப்புங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு நன்றாக தான் இருக்குது. ஒரு 8 தேதி ஒரு சஞ்சலங்கள் தந்தாலும் அப்படி இப்படி இருந்தாலும் இயற்கையினே குருவின் பார்வை பெற்று செவ்வாய் பகவான் நேரடியாக சூரியனும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரு. 20 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நம்மளுக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம 7ஆம் இடத்துல இருந்து அவரும் பார்வை பெற்று அந்த பார்வை முழுவதும் நம்ம ராசியின் மீதே விழுகின்றது. அவங்களுடைய பார்வை நேரடியாக விழுது. இது வரைக்கும் தனவரவு சரியான முறையில் கிடைக்காதவங்க அனைவருமே பகைவர் மூலியமாக வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா 6ஆம் அதிபதி 11க்கும் உடையவரும் 6க்குடையவனே வெற்றி தரப்போகிறாரு. ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு டஃப்பான ஒரு டீம் கொடுத்து அதை அச்சீவ்மெண்ட் பண்ணி நம்ம வெற்றி பெற போகிறோம் ஐயா. அதில் தான் சந்தோஷமே ஒரு மனுஷனுக்கு. போட்டி இல்லாமல் வெற்றி பெறுவதெல்லாம் ஒரு வெற்றியே கிடையாது. அந்த போட்டி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். போட்டி கொடுத்து அதில் வெற்றி பெற்றது உண்மை. வெற்றி என்பது உறுதி. என்னென்னா போட்டியோடு வாழக்கூடிய மாதமாக அமையும். நல்லது ஒரு காலங்கள் நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கிறது ஐயா, உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா சனி பகவான் யார் என்னவோ இருக்கட்டும் ஐயா, சனி பகவான் 9ஆம் இடத்தில் நல்ல ஒரு ஆட்சியோடு நல்ல ஒரு திடகாத்திரமாக இருக்கார். உங்களுக்கு பூர்வ புண்ணியம் பாகிஸ்தான் நல்லா வலுத்து இருக்குது. அவர் தான் யோகாதிபதியே. உங்களுக்கு 8க்கும் 9க்கும் உடையவராக வராரு. அவரே நல்ல இடத்தில் அமர்ந்திருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். என்னென்ன கொடுக்கணும், உங்களுக்கு என்னென்ன தடையை கொடுக்கணும், என்றதை செய்யக்கூடாது என்பது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் அவர் தான்.
ஏன்னா 11ஆம் இடத்தையும் அவர் பாவகத்தை பார்க்குறாரு, என்ன சொல்ல 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, அதே 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. நம்ம பகைவர்களையும் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுகிறார். வேறு யாரும் உங்களுக்கு யாரும் இல்லை, இறைவனே அவர் தான். சனி பகவானே உனக்கு தெய்வம், பெருமாளே தெய்வம், ஐயப்பனே தெய்வம். மிதுனராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதமே நம்மளுக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாக, அதாவது ஒரு சின்ன ஒரு பஞ்சுங்க நம்மளுக்கு, சின்ன ஒரு முத்திரையே நம்மளுக்கு. 2024 நாம் இதை ஒரு செயல் செஞ்சோம், ஜனவரியில் செஞ்சோன்னு சொல்கிறதுக்கான ஒரு முத்திரை பதிக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சாமி. என்னங்க எப்படிங்க இதெல்லாம் சொல்கிறேன்? செவ்வாய் பகவானுடைய தோற்றம் அது மாதிரி ஒரு பராக்கிரமம், ஒரு நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, வேற ஆளான்னு சொல்ல முடியாது. காக்கி சட்டை போட்டால் போலீஸ்காரனை கண்டால் நம்ம அஞ்சுரம் அல்லவா, அதே மாதிரி ஒரு மகத்துவம். ஐயாவை பார்த்தாவே ஒரு மரியாதை, நான் சொல்ல மரியாதை கொடுக்கின்ற பக்குவமாக வரும். மிதுனராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டி ஒளியில் வந்து நீங்கள் பின்வாங்க, அது வேறு விஷயம். நீங்கள் எப்பவுமே நீங்கள் பின்தங்கி போனதாக சரித்திரம் கிடையாது, அது வேறு விஷயம். எதையும் எடுத்து புரட்டி போட்டாலும் சரி அதிலே நிமிர்ந்து நிற்பீங்க. எந்த இடத்துல தூணில் கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை தாங்கக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள். அதனால் பிரச்சனை கிடையாது. இறைவன் கொடுத்தது உங்களுக்கு அறிவை கொண்டு வெல்ல இறைவன் அதான் கொடுத்துருக்கான் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் என்பதால் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு எந்த சூழ்நிலையும் வராதுங்க, எதையும் சமாளிப்பீங்க. இப்பொழுதெல்லாம் நேரடி பார்வையில் கிடைப்பதால் உங்களுக்கு சுபயோகம் தான் சொல்லலாம். 11ஆம் இடத்தில் வீற்றிருக்கும் குரு பகவானால் பெருத்த நன்மை. இதுவரை திருமணத்தடை என்று சொல்லிக் கொண்டிருந்த அனைவரும் மிதுனராசிகாரங்க மொத்த பேருக்கும் இம்மாதம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஜனவரி மாதமே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. சுவாமி ஐயா முடிச்சுடுவாங்க உங்களுக்கு, போதும் உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சதெல்லாம் ஒரு தவறுன்னு நினச்சிக்கின்னு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுடுவாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணப்படும், நாள் குறிக்கப்படும், திருமணத்துக்கான தேதி குறிக்கின்ற நாட்களாக அமையும். குழந்தை பேர் இல்லாதவர் அனைத்து பேருக்கும் மிதுனராசிக்காரங்க குழந்தை பேர் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நல்லது ஒரு எதிர்காலம் தொடங்கிறதுக்கான இந்த மாதமே ஒரு உதாரணமாக அமையும் சாமி. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நாம் இந்த வருஷம் தொடங்குகிறோம், அதுக்கான மாதம் எப்படி இருக்குதுன்னா நன்மை தரக்கூடிய இடத்துல தான் எல்லா கிரகங்களும் அமர்ந்திருக்குது. இதுவே பெரிய நன்மை அல்லவா ஒரு மனுஷனுக்கு. இது ஒன்று போதும். இந்த 2024 ஜனவரி மாதமே நம்மளுக்கு கடைசி வரைக்கும் தள்ளும், பிரச்சனையே தராது. போங்கய்யா, தைரியமாக இருங்கய்யா. உங்கள் வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நன்மை தரக்கூடிய இடத்துக்கு சிவபெருமானே வராரு, போங்க. உங்களுக்கு வேறு எந்த தொந்தரவும் கிடையாது. அந்த காலபுருஷ தத்துவத்தில் 11ஆம் பாவகம் என்பது சிவபெருமானுக்குரியது. அந்த சிவபெருமானுடைய இடத்துல சனி பகவான் வீட்டிருப்பது சிவன் என்னென்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அனைத்தும் உங்களுக்கு தரக்கூடிய விஷயமாக அமையப் போகிறது. எல்லாமே கிடைக்கும் சாமி. பாக்கியம் வலுத்து விட்டாலே இது வரைக்கும் நாம் 27 தலைமுறை செய்த பாக்கியங்கள் அனைத்தும் பெறக்கூடிய வருடமாக இந்த மாதமே முதல்ல ஒரு உதாரணமே போதும். ஃப்ளெக்சிபிள் லைஃப் தாங்க.
திருமணத்தடை நீங்கக்கூடிய மாதமாகவும், சுயதொழில் செய்கிறவர்களுக்கு லாபம் தரக்கூடிய மாதமாகவும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் இது ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப், ஃப்ரீனஸாக இருக்க தான் போகிறீங்க. ஒரு ரிலீஃபில் ஒரு 8 நாள் 5 நாள் 6 நாள் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களை ஒர்க்கர்லாம் பார்த்தனாவே நீங்கள் ஆர்ப்பரிப்பீங்க, பரவாயில்ல சுவாமி, என்னவோ தெரியல இந்த மிதுன ராசிக்காரங்களும் ஒரு பளபளப்பாகவே காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வரும். போதும் சுவாமி, இந்த இடர்வே நம்மளுக்கு இடர்கள் வாராமல் இருப்பதே ஒரு பெரிய நன்மை அல்லவா? இந்த மாதம் முழுவதும் இடர்கள் என்பது இல்லாமல் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை தரும் என்பதை நன்றி கூடி விரும்புகிறேன். அதான் மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனை வழிபடவும் சக்தி வழிபாடை செய்யவும் உங்கள் வாழ்வில் அனைத்து வெற்றிகளும் தரும் என்பது உறுதியாக எண்ணிக்கொண்டு நன்றி பெறுகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.